முக்கிய அரசியல் கட்சி தலைவர்களின் வீட்டில் போடப்பட்டிருந்த போலீஸ் பாதுகாப்பு பின்வாங்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் தெலங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்டோரின் வீடுகளில் இருந்த போலீஸ் பாதுகாப்பு பின்வாங்கப்பட்டிருக்கிறது. இது பற்றின கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்கிட கேட்கலாம். சாலமன், வணக்கம். இதற்கான காரணம் என்ன, விவரங்கள்?
முக்கிய அரசியல் கட்சி தலைவர்களுக்கு அச்சுறுத்தல் இருப்பின் காரணத்தினால துப்பாக்கி ஏந்திய நிலையில ஒரு தலைமை காவலர்கள் உட்பட மொத்தம் ஐந்து காவலர்கள் அவர்களது வீடுகள்ல பாதுகாப்பு பணியில ஈடுபடுவது வழக்கம். அந்த வகையில பல அரசியல் கட்சி தலைவர்களுக்கு அவர்களது வீடுகள்ல இந்த மாதிரியான பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில தற்போது முக்கிய அரசியல் கட்சி தலைவர்களான முன்னாள் தெலுங்கானா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை உள்ளிட்டோரின் வீடுகளில் போடப்பட்டிருந்த போலீஸ் பாதுகாப்பு தற்போது பின்வாங்கப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது பொதுவாக வந்து ஒவ்வொரு வருடமும் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை வந்து உயர் அதிகாரிகள் உயர் போலீஸ் உயர் அதிகாரிகள் தலைமையில ஒரு கூட்டமானது நடத்தப்படும். அப்போது தொடர்ச்சியாக எந்த விதமான அச்சுறுத்தல் இல்லாமல் ஒரு காரணங்கள் இருந்தால் அவர்களது வீடுகளில் போடப்பட்டிருந்த பாதுகாப்பு வந்து பின்வாங்கப்படுவார்கள். அதே போன்று தான் தற்போது நடைபெற்ற போலீஸ் நடைபெற்ற இந்த கூட்டத்துல இவர்களுக்கு கடந்த சில மாதங்களாக எந்த விதமான அச்சுறுத்தல் இன்றி காணப்படுவதால அவர்களது உத்தரவை பெற்று தற்போது இவர்களது வீடுகளில் இருந்த போலீஸ் பாதுகாப்பு பின்வாங்கப்பட்டுள்ளதாக போலீசார் தரப்புல வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மீண்டும் வந்து ஏதாவது அச்சுறுத்தல் ஏற்படுமாயின் அவர்கள் கடிதம் கொடுத்தால் மீண்டும் போலீசார் தரப்புல இது போன்ற பாதுகாப்பு பணியில ஈடுபடுவார்கள் என போலீசார் தரப்புல ஒரு உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.